Welcome to Food Awesome. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, சூப்பரான சுவையான மதுரை மட்டன் வறுவல் நம்ம செய்ய போகிறோம். இது ரொம்பவே ஈஸிங்க, பார்க்க ரொம்ப டெம்ட்டாக இருக்கும், சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ரைஸில் பிசைஞ்சு கூட போட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து மட்டனை வந்து நல்லா மசாலாலாம் போட்டு வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 1/2 கிலோ mutton எடுத்திருக்கேன். mutton நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃபேட்டோடு வாங்கிக்கோங்க, அப்போ தான் வறுவல் டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே நம்ம மஞ்சத்தூள் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா ரொம்ப நம்ம சேர்க்க வேண்டாம், 1 டீஸ்பூன் அளவுக்கே போதுமானது. இது கூடவே காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது ரொம்ப காரமாக இருக்காது, கொஞ்சம் கலர் கொடுக்கும். அதுக்காக வேண்டான்னு நீங்கள் நார்மலான மிளகாத்தூள் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம 1 டீஸ்பூன் சேர்த்துக்குவோம். இப்போ பின்னாடி நம்ம வந்து பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்படி நம்ம சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். அதோட எசன்ஸ் எல்லாம் நல்லா மட்டனில் இறங்கி நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம். இல்லை இதோட ஜூஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேன். இதை வந்து நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் நம்ம ஒரு 6 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த mutton வந்து ஒவ்வொரு mutton கூட விசில் வச்சா நல்லா வேகும். சில mutton வந்து ஒரு 4 விசிலில் வெந்துடும். நீங்கள் எப்படின்னு பார்த்து நீங்கள் விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கடாயில் வந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுதான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இது கூடவே பட்டை ஒரு பெரிய பீஸ் அளவுக்கு உடச்சி எடுத்துக்கலாம். கிராம்பு ஒரு 5 பீஸு, ஏலக்காய் 1, 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். 2 வரமிளகா சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துறாதீங்க, வரமிளகா தான் இதில் ஆட் பண்ணணும். அப்போ தான் நல்லா உங்களுக்கு வாசனை இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இது கூடவே கொஞ்சமாக நம்ம வாசனைக்காக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிய விட்டுருங்க. இதில் வந்து சோம்பு கருக விட்டுறாதீங்க, அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூடவே mutton மசாலா பவுடர் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயிலே நல்லா பொரிய விடுங்க. சிம்மில் வச்சுருங்க, இல்லாட்டி அந்த பொடி வந்து கருகிரும். நல்லா அந்த ஃப்ளேவர் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு சின்ன வெங்காயத்தை ஒரு 15 வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஜென்ரலாகவே mutton வறுவலுக்கு வந்து நம்ம வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்ப்போம். அதனால் 15 வெங்காயம் நான் நறுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நல்லா நீங்கள் வதக்கிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் mutton வெரைட்டி சிக்கன் வெரைட்டி செய்யும்போது இந்த மாதிரி அயன் கடாயில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு சீக்கிரமாகவும் உங்களுக்கு வெந்துடும். எந்த ஒரு மீட்டாக இருந்தாலும் சீக்கிரம் வெந்துடும். இப்போ நம்ம வேக வச்ச மட்டனை ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாம்.
நல்லா mutton நல்லாவே வெந்திருக்கு. எனக்கு 6 விசிலே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம போட்டிருக்கிற வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த தண்ணி கூடவே நம்ம வந்து மட்டனை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி வந்து ட்ரையாக வேணுங்கன்னா நீங்கள் ட்ரையாக பண்ணிக்கோங்க. இல்லை இப்படியே கிரேவி மாதிரி வேணுனாலும் நீங்கள் கிரேவி பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி வறுவல் செய்கிறதுனால நம்ம கொஞ்சம் ட்ரையாக தான் பண்ண போகிறோம். இப்போ உப்பு கொஞ்சம் பத்தலை, எனக்கு தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இனி உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகணும். இது கூடவே கொஞ்சம் தண்ணி ட்ரை ஆனதுக்கப்புறமாவே நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு வந்து தனியாக வந்து பொடி வந்து வறுத்து அரைச்சி போடுவாங்க. நான் வந்து டேரெக்டாகவே நான் போட்டுட்டேன். இல்லை வறுத்து அரைச்சி போடணுன்னாலும் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் அதை போஸ்ட் பண்ணுறேன். இப்போது நல்லாவே ட்ரை ஆயிருச்சு. சுருள சுருள நல்லா ட்ரை ஆயிருச்சு. இது நீங்கள் ரச சாதமோ இல்லை mutton குழம்போ இல்லை எந்த குழம்பு வச்சு சாப்பிட்டாலுமே இந்த வறுவல் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் எதுவுமே இல்லைன்னா சோற்றுல புரட்டி கூட நீங்கள் அப்படியே சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிடலாம். இப்போ நமக்கு சூப்பரான சுவையான மதுரை மட்டன் வறுவல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.